Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம வீடு நல்லா வெளிச்சமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்ம தூங்கி எழுந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளோட கர்டன்ஸு, நம்மளோட டோர்ஸு எல்லாமே வந்து நம்ம திறந்து விட்டு ஃப்ரெஷ் ஏர் வந்து வீட்டுக்குள்ளே வர மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான பூக்களை பார்க்கும்போது நம்ம மைண்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏதாவது உருளி ஏதாவது வச்சுக்கிட்டு நம்மளோட ஹாலில் சென்டர் ஆஃப் பாயிண்டில் வந்து அந்த உருளியை வச்சு நம்ம பூக்களெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பார்க்குறதுக்கே வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இது வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் நேர்மறையான ஆற்றலை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். டம்ளர் எடுத்துக்கலாங்க. தண்ணி வந்து நிரப்பிக்கிறேன். ஒரு கண்ணாடி டம்ளரில் கல்லுப்பு போட்டுக்கிறேன். 2 கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன். இந்த வந்து சின்ன டம்ளர் இது பாதி அளவுக்கு வந்து கல்லுப்பு பாதி தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இன்னொரு கண்ணாடி டம்ளரில் எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாங்க. புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமாக வாங்கி போட்டுக்கலாம். இதுக்குள்ளே வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் வந்து எலுமிச்சம்பழம் போட்டதை வந்து ஹாலில் வச்சுக்கலாம். இன்னொரு தண்ணியில் நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோம்ல, இதை வந்து பெட்ரூமில் வந்து வச்சுக்கலாம், பாத்ரூமில் கூட வச்சுக்கலாம். நம்மளுக்கு தூக்கம் வரல, ஒரு மாதிரி மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீன்கள் வந்து வளர்த்தும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா மீன் பக்கத்தில் வந்து உட்காரும்போது கொஞ்சம் மனசு வந்து லேசாகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் போடும்போது அது வந்து அங்கங்கே நீந்துறதை பார்க்கும்போதே நம்ம மனசு வந்து டைவெர்ட் ஆயிரும். நம்ம என்ன யோசிச்சுட்டு இருந்தோமோ அதை வந்து நம்ம மறந்து போயிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எசென்ஷியல் ஆயில் போட்டு நம்ம வீடு ஃபுல்லாகவே நல்ல நறுமணமாக வச்சுக்கும் போது நம்மளோட மைண்ட் செட் வந்து மாறும். நம்ம மைண்ட் செட் மாறினாலே நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து நல்லதாக தான் நடக்கும். நம்ம என்ன யோசிக்கிறோமோ அதுதான் நம்ம செயலாக வந்து செய்வோம். புத்தர் பக்கத்தில் வந்து நான் ஒரு கேண்டில் ஏற்றிருக்கேன். எசென்சியல் ஆயில் போட்டு கொஞ்சம் தண்ணியில் வந்து எசென்சியல் ஆயில் போட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வீட்டுக்குள்ளே நம்ம இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்த்துறது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்மளோட மைண்டுக்கும் ரொம்ப நல்லது. வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு ஆக்சிஜன் சப்ளை இருக்கும். வீட்டுக்குள்ளே நல்ல ஆக்சிஜனும் நல்ல வெளிச்சமும் வந்துச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ப்ளசண்ட்டான மைண்ட் இருக்கும். ஒரு மாதிரி டிப்ரெஷன் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கக்கூடிய பிளான்ட்டு. இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் எது எதெல்லாம் ஆக்சிஜன் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பார்த்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வாங்கி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா ஆக்சிஜன் சப்ளை இருந்துச்சு அப்படின்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா டெக்கர் பீஸ் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம டெக்கர் பீஸ் மாதிரி இருக்கிற ஃப்ளவர்ஸ் எல்லாம், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் அதெல்லாம் கூட நம்ம வாங்கி வைக்கலாம். மணி பிளான்ட்ஸ் வந்து ஈஸியாக க்ரோ பண்ணக்கூடிய மணி பிளான்ட்ஸ் எங்கே வச்சாலும் வளர்ந்துரும். தண்ணியில் வச்சாலும் வளர்ந்துரும், மண்ணில் வச்சாலும் வளர்ந்துரும், வீட்டுக்குள்ளே வச்சா கூட ரொம்ப அழகாக வந்து வளர்ந்துரும். இதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப நல்லா மைண்டுக்கு ரொம்ப பச்சை பசேன்னு இருக்கிற இடங்களை பார்க்கும்போது மைண்ட் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.
இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தலாங்க. இதெல்லாம் வச்சு வளர்த்தும் போது நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே மயிலிறகு வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதுவும் ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக கொடுக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் இந்த பிரபஞ்சம் வந்து கொடுக்கும். எப்போவுமே எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இதையே நம்ம யோசிச்சுக்கிட்டு இதையே நம்மளுக்கு எப்பயோ நடந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது மறுபடியும் மறுபடியும் இந்த பிரபஞ்சம் வந்து இவங்களுக்கு இதுதான் வேணுமாட்டிருக்கு, இவங்க அதை தான் நினச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் அதை தான் கொடுக்கும். இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை தான் நினைக்கணும். நம்மளுக்கு இது நடந்துருச்சு அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை திங்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு அதுதான் நடக்கும். எனக்கு பணமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட பணமே இருக்காது, ரொம்ப கஷ்டத்தில் தான் இருப்போம். நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் கூட நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு வந்து போதுமான அளவுக்கு பணம் என்கிட்ட இருக்குது, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, நாலு பேர்கிட்ட பேசும்போது சும்மானாச்சும் நம்ம அப்படி சொல்லும்போது நம்மளுக்கு அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு நடக்கும். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சொன்னோம், நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம அது சொல்கிறதுல வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். அப்போ தெளிவாக இருந்தோம் அப்படின்னா பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக வந்து கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டை வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நார்மலாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கற்பூரம் எடுத்துக்கலாம். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, நல்ல பூ நல்லா இருக்கிற கிராம்பாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் வீட்டோட நடு பகுதியில் நம்ம வச்சு உட்காந்து நல்லா இதை வந்து பற்ற வச்சுக்கலாம். இப்படி வந்து பற்ற வச்சுட்டு நம்ம வீடு ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போய் காமிக்கணும். கதவுக்கு பின்னாடி, பீரோக்குள்ளே எல்லா பக்கமுமே நம்ம திறந்து இந்த இதோட புகை வந்து வீடு ஃபுல்லாக பரவுற மாதிரி நம்ம பார்த்துக்கணுங்க. எல்லா பக்கமுமே இதோட புகை வந்து இருக்கணும். கதவுக்கு பின்னாடி நம்ம எல்லா ரூம்லேயும் ஒவ்வொரு ரூமாக கொண்டுட்டு போய் இதை காமிக்கணும். இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகும்போதே நல்ல ஒரு எண்ணங்கள் வந்து நல்லா இருக்கணும். எங்களுக்கு என்ன வேணுமோ, ரொம்ப நாளாக ஏதாவது நம்ம நினச்சிட்டு இருப்போம்ல, இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம்ல, அதெல்லாமே வந்து இது எனக்கு வேணும், இது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம கிராம்பு வச்சுருக்கோம். கிராம்பு எரியும் போது நம்ம என்ன வேணுனாலுமே வந்து நடக்கும். அது கூடயே நம்ம வீடு ஃபுல்லாகவே வந்து நம்ம இதை எடுத்துகிட்டு போகும்போது அங்கே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து எடுத்துரும். வீட்டுக்கு முன்னாடி வந்து பிள்ளையார் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூட பிள்ளையாருக்கு மட்டும்தான் எவ்வளோ பெரிய சிலை வேணாலும் நம்ம வச்சு வணங்கலாம். அதுக்கு மட்டும் எந்த இதுவுமே கிடையாது. வந்து சிலை வச்சோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணணும் அதெல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய பிள்ளையாருக்கு வந்து எந்த ஒரு வரம்புமே கிடையாது. அதனால வீட்டுக்கு முன்னாடி நல்ல ஒரு பிள்ளையார் நம்ம வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதுங்க.
நம்ம வீட்டை எப்பவுமே வந்து நல்லா பளபளன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து துணி போட்டு வைக்கிறது, பாத்ரூமில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம அழுக்கு துணியை வந்து பாத்ரூம்லேயே நம்ம வச்சுருக்கக்கூடாது. எடுத்துகிட்டு போய் நம்ம வாஷிங் மிஷினில் போடலாம். வாஷிங் மிஷின் பக்கத்தில் ஏதாவது ஒரு கூடை வச்சு நம்ம அங்கே போட்டுக்கலாம். பாத்ரூம்குள்ளே வந்து நம்ம கழட்டி போட்ட துணியை வந்து அங்கேயே நம்ம வச்சுருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நம்மளுக்கு கொண்டுட்டு வந்துடும். வீட்டுக்குள்ளே வந்து அங்கங்கே துணி போட்டு வைக்கிறது, அங்கங்கே சாமானை போட்டு வைக்கிறது அப்படியெல்லாம் இருந்துச்சுனாலும் ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியாக தான் இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே ஒரு 1 hour வந்து நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா பளபளன்னு வச்சுட்டோம் அப்படின்னா ஹோல் டே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு என்ன வேலை செய்யணும், அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு மைண்ட் செட் இருக்கும். ஒரு மாதிரி கஜ கஜான்னு இருந்துச்சு அப்படின்னாலே நம்ம அதுக்குள்ளேயே நம்ம உட்காந்துட்டு ஒரு மாதிரி நம்ம மைண்டும் வந்து குழப்பமாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்து நம்ம புத்தர் சிலை வைக்கிறது, நம்மள ஒரு அமைதியாக இருக்கிற மாதிரி சிலைகள் வந்து நம்ம வைக்கிறது, ஃபோட்டோஸ் வந்து மாட்டுறது, அது எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எலுமிச்சம்பழம் வைக்கிறது, கோலம் போடுறது, அது எல்லாமே கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி தண்ணி விழுகிற மாதிரி ஃபோட்டோஸ் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தண்ணி வந்து ஓடக்கூடாது, ஒரு பக்கமாக நிற்கணும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது கூட ரொம்ப நல்லது. பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அதுக்கு இருக்கும். இது பார்த்திங்கன்னா பவுலில் வந்து 9 கிராம்புகள் வந்து நம்ம சுற்றி வச்சுக்கலாம். பூ மாதிரி வைக்கலாம், எந்த டைரக்ஷனில் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு வீட்டுக்குள்ளே வருவாங்க பாரு, அவங்களோட பார்வை எங்கே படுதோ அங்கே வந்து நம்ம இதை வைக்கலாம். அப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கண்டிஷ்டி எதுவும் இருக்காது. நேர்மறை ஆற்றல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எதிர்மறையான ஆற்றல் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே நெருங்காது. நான் வந்து டிவி யூனிட்டுக்கு கீழே வைக்கிறேன். இங்கே தான் வந்து பார்வையாக இருக்கும், அதனால நான் இங்கே வைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணும்போது வீட்டுக்குள்ளே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும், நல்ல ஒரு வைப்ஸ் வந்து நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பித்தளை தட்டு தான் எடுக்கணும், சில்வர் தட்டு வந்து எடுக்கக்கூடாது. பச்சை கற்பூரம் வந்து ஒன்று எடுத்துக்கலாம், சின்ன பீஸாக ஒன்று எடுத்துக்கலாம். 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது கூட வந்து சுத்தமான பசும் நெய் வந்து கொஞ்சம் விட்டுக்கலாம். இது வந்து வீட்டோட நடு பகுதியில் வச்சுக்கலாம். இது வந்து நல்லா வந்து எரிய விடணுங்க. இது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இது வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் சுக்கிர உரையில் நம்ம பண்ணும்போது வீட்டில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இருக்கும். காலையில் பண்ண முடியல அப்படின்னா நைட்டு வந்து சுக்கிர உரையில் பண்ணலாம். 8 to 9 வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர உரை வரும். அப்போ கூட நம்ம இது மாதிரி வந்து பண்ணலாம். இது வந்து பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே வந்து நான் என் வீட்டில் வந்து பண்ணுறது, அதுதான் இன்றைக்கி வந்து இங்கே கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வந்து சூப்பர் ரெமிடி. இது எல்லாமே பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறது யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.